வணக்கம், எங்கள் Tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஸ்பெஷலான சுண்டல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சுண்டல் அது வந்து இங்கிலீஷில் channa சொல்லுவாங்க. அதாவது புரோட்டீன் நிறைந்த உணவுகள்லேயே முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல்.
சில பேருக்கு சுண்டல்னால் ரொம்ப பிடிக்கும். அதாவது கோவிலில் சில பேர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சுண்டல் வேறு லெவலில் தாளித்து குடு கொடுப்பாங்க. அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி செய்யும்போது அந்த மாதிரி வராதுங்க. அதுக்காகத்தான் நல்லா செய்கிறவங்கக்கிட்ட நான் கேட்டு எப்படி பண்ணுறது உங்களுக்கு நான் சொல்லி செய்முறை சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சுண்டல் பார்த்திங்கன்னா நான் இப்போ கருப்பு சுண்டல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது விநாயகர் சதுர்த்திக்கு நான் பண்ணியிருக்கேன். அதனால் விநாயகருக்கு கருப்பு சுண்டல் படைக்கணுங்கிறதுக்காக நான் கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நைட்டு ஊற வைக்கணும்.
அதனால் சுண்டலை நீங்கள் ரெடியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுண்டலை நைட்டு நைட்டு ஊற வைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் நல்லா சுண்டலை க்ளீன் பண்ணிக்கோங்க, தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் சுண்டலை போட்டு, இப்போ ரெண்டு டம்ளர் சுண்டல்னால் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்து குக்கருக்குள்ளே போட்டுட்டுங்க. அதே அளவு தான், ரெண்டு டம்ளர் சுண்டல்னால் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு கா கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. அதை போட்டு நல்லா கலக்கி விட்டு குக்கரில் நீங்கள் விசிலுக்கு வச்சுருங்க. விசில் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக சாப்பாடுக்கு வைக்கிறத விட நீங்கள் ரெண்டு விசில் ஜாஸ்தியாக விடுங்க. அப்போ தான் நல்லா சுண்டல் வெந்திருக்கும். இப்போ சுண்டல் வெந்துருச்சு. அதை நீங்கள் ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரமிளகா, அதாவது எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பூண்டுங்கிறது சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் பூண்டு சாப்பிடாதவங்க பூண்டை தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க, கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக போடணுங்கிறதுக்காக நீங்கள் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலில் வச்சு நீங்கள் தேங்காய் பூ எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தே த கடுகு இருக்கிற தேவையான அளவு கொஞ்சமாக கொஞ்சமாக கடுகு போதுங்க. கடுகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு எடுத்து நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போட்டுக்குங்க. நல்லா கடுகு பொரிகிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் காய வைங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்குங்க.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நீங்கள் வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இது மூணுமே நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணும். அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக இருந்தால் தான் உங்களுக்கு அப்படியே நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது சுண்டல் கூட மிக்ஸ் ஆகும்போது வேறு லெவலில் இருக்குங்க. நான் பூண்டு ஏன் சொல்கிறேன்னா, அதாவது கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வரும் சுண்டல் சாப்பிட்டா, அதனால தான் பூண்டு நான் போட சொல்கிறேன். பூண்டு வேணாங்கிறவங்க விட்டுருங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா எல்லாமே தாளித்து விட்டுங்க. நல்லா நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். எல்லாமே பொன்னிறமாக ஆகணும். பூண்டு எல்லாமே நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அந்த வாசனை, பூண்டோட வாசனை சுண்டலுக்குள்ளே போய் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அந்த சுண்டல் சேர்த்துக்குங்க. அந்த சுண்டலுக்குள்ளே ஒரு அதாவது தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு சுண்டலோட அளவு பார்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் தூள் அளவாக சேர்த்துக்குங்க.
மஞ்சள்.
அதுக்கப்புறம் நல்லா இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நல்லா கலக்கி விட்டால் தான் அந்த மஞ்சள் தூள் உப்பும் சுண்டலுக்குள்ளே போய் சேரும். அப்போ தான் அது எல்லாமே நல்லா வதங்கி வரும். அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ண சொல்கிறேன். ஏன்னா இல்லைன்னா அங்கேயும் இங்கேயும் உப்பு பிடிச்சி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால தான் நல்லா இது பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தாளிப்புக்கு நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் அதிகமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த துருவி வச்ச தேங்காய் பூவையும் போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். இது எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும், ஏன்னா எல்லாமே கருகிரும். நான் முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன், லோ ஃப்ளேமில் பண்ணிடுங்க. நல்லா தாளித்து விட்டுருங்க. நல்லா தேங்காய் பூவும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். சும்மா அப்படியே போட்டோன்னே எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும். தேங்காய் பூவும் எண்ணெயில் வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் like போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி.